ஹை ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல் சின்னதாக ஒரு ஸ்டோரி ஒன்று இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பேக் அண்ட் டெக்னீஷியன் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்டோரி வந்து காவேரியோட வீடு அப்படின்னு நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணி சொல்லியிருந்தீங்க. எனக்கும் காவேரியோட வீடு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. காவேரியோட வீட்டு வாசலில் வந்து யாரோ ஒரு பர்சன் உட்காந்துருக்காரு அப்படின்னும் போது அது வந்து விஜய் மாதிரியே இருக்குது எனக்கு அப்படின்னு ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. 100% அது விஜயா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான், விஜயா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா 14th அன்னைக்கு அந்த ரியாலிட்டி ஷோ போயிருந்தாங்க இல்லையா, அந்த ரியாலிட்டி ஷோ போயிட்டு 15th அன்னைக்கு அவர் வந்து ஈவினிங், அதாவது ஒரு 3 to 4 o'clock மாதிரியே கிளம்பி அவர் வந்து பெங்களூர் அவரோட நேட்டிவ் போயாச்சு. அங்கேருந்து அவரோட அடுத்த சீரியலோட ஷூட்டிங், அதாவது ஆட்டோ விஜய் சாந்தியோட ஷூட்டிங்ஸ்க்கு போயிட்டுருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கிளம்பிட்டாரு அப்படிங்கிற 100% ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து ஷூட்டிங் இன்னைக்கு ஷூட்டிங்கில் விஜய் இல்லாமல் தான் ஷூட்டிங் போகுது. அதாவது காவேரியோட வீடு அப்படின்னும் போது காவேரியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ப்ளஸ் யமுனா அந்த மாதிரி யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக விஜய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து ஆட்டோ விஜய் சாந்தி ஷூட்டிங்க்கு கிளம்பி போயாச்சு. ஃபில்லிங் எபிசோட்ஸாக இருக்கும். மேபி விஜய் இருக்கிற எபிசோட்ஸை வந்து எடுத்து முடிச்சிட்ருப்பாங்க அவர் இருக்கும்போதே, அவைலபிள் இருக்கும்போதே. மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யார் யார் அவைலபிள் இருக்காங்களோ அவங்கள வச்சு பேலன்ஸ் எபிசோடோட ஷூட்டிங் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் இல்லாமல் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி.